Hi guys welcome to Ana vlogs. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் சொல்லு?
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் ஸ்பெஷல்.
அடிக்கிற மழைக்கு
அடிக்கிற மழைக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சூடாக சாப்பிடும் போது வாழை இலையில ஆஹா நினச்சி பார்க்கும் போதே எம்மியாக இருக்கு.
நல்லா தலவாழை இலையை போட்டு நல்லா தலவாழை இலையை போட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு பொராட்டா வச்சு சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
வீடியோவில் காட்டலாம்.
கண்டிப்பா. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்.
கலிப்புறம் ஸ்டைல்.
கேரளா ஸ்டைல் கல்கட் கலிப்பரம் சில்லி ஃப்ரெண்ட்ஸ். இது வேற லெவல்ல இருக்கும்.
தளிப்பரம்பு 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 தளி
களிப்பெரம்பு.
தளிப்பரம்பு.
தளிப்பரம்பு
களிப்பெரம்பு எங்கள் டேடியே சொல்லுவார் இதை பற்றி.
தளிப்பரம்பு
சொல்லுங்க டாடி.
சொல்லுங்க சீக்கிரமா.
இதில் பார்த்தீங்கன்னாக்கா குருமிளகு original white pepper Taliparamba style வயநாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த ஒயிட் பெப்பர்.
White pepper Wayanad
இது வந்துட்டு எல்லா சில்லி மாதிரி இல்லைங்க. இதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது.
இது நம்ம சில்லியில கலர் வருமான்னு சொல்லுங்க.
நம்ம சில்லியில் கலர் வராது. இந்த பவுட்ரு வந்துட்டு ஓனாக அரைச்சி வாங்கினது அது வந்து ஒரு நாள் வந்துட்டு நம்ம வீடியோவை தொடர்ந்து
நம்மளையே அரைச்சு வாங்கினது மோனா கேரளால.
Long video.
பார்த்தாங்கனாக்கா அதில் வந்து ஒரு நாள் அது தனியாக போடலாம்
நீங்க எங்க லாங் வீடியோ தொடர்ந்து கண்டினியூஸாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா மக்கள் உங்களுக்காக வந்து நாங்கள் மறக்காம சொல்லுவோம். நாங்கள் எங்கே இந்த மசாலா வாங்குறோம், எங்கே இருக்குன்னு சொல்லி நாங்கள் மறக்காம கண்டிப்பாக சொல்லுவோம். இங்கே பாருங்களேன், இப்போ நான் வந்து மசாலா பிரட்டியிருக்கேன். நீங்கள் நினைப்பீங்க என்னடா இது இது இந்த கலரில் இருக்க ரெட் கலரில் இது கண்டிப்பாக வந்து அஜினமோட்டோவாக இருக்குன்னு சொல்லி நினைப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வாங்க நான் ஹேண்ட் வாஷ் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க.
சாதாரண சில்லி இல்லை, தளிப்பரம்பு, கேரளா தளிப்பரம்பு.
தளிப்பரம்பு ஸ்டைல் சில்லி ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, கையில் ஏதோ மசாலா ஒட்டியிருக்கா. இதே வந்து அதில் கலர் போட்டிருந்தாங்கன்னா என்ன இருக்கும்? கைஃபில் வந்து ரெட்டிஷ் கலரில் ஆயிருக்கும். பார்த்தீங்களா, இதுதான் ஒரிஜினாலிட்டி சிக்கன் சில்லி. இப்போ நம்ம வந்து இதை பொரிக்க போகிறோம். நல்லா கிரிப்ஸியாக அது கூட ஆனியன் கிறிஸ்பியாக நம்ம ஆனியன்லாம் கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக அது கூட போட்டு நம்ம இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
கிறிஸ்பியா.
நான் ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். கடாய் வச்சாச்சு அடுப்பில். கடாய் நம்ம இந்த தண்ணியெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம ஆயில் ஆட் பண்ண போகிறோம். என்னடா இவங்க வடச்சட்டியில் சில்லி போடுறாங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? என்றைக்குமே வந்து நம்ம வடச்சட்டி சில்லி போட்டு சாப்பிட்டா தான் தனியாக டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து இருக்கிற இப்போ ட்ரெண்டிங்காக வந்து நிறைய ஸ்டீல் மாடல் கிச்சன்ஸுக்கு நிறையா திங்ஸ் வந்துருச்சு. அதெல்லாம் சமைக்கிறதெல்லாம் வந்து ஆபத்து ஃப்ரெண்ட்ஸ். இதில் சமைக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் என்றைக்குமே வந்து நல்லது ஃப்ரெண்ட்ஸ்.
நேச்சுரல்
நேச்சுரலாகவும் இருக்கும், எந்த ஒரு நோயும் வராது, நொடியும் வராது ஃப்ரெண்ட்ஸ் இதில் சமைச்சு சாப்பிட்டா. பழைய காலத்துல மண்பானையில செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அலுமினியம் இதுல சமைச்சாதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னைக்குமே வந்து உடம்புக்கு நல்லது. அதையும் ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம என்ன ஆயில் யூஸ் பண்றோம்னு பார்த்தீங்கன்னா Mister Gold refined sun sunflower oil தான் நம்ம யூஸ் பண்றோம்.
இது விளம்பரத்துக்காக இல்லை நாங்கள் யூஸ் பண்ணுறோம்
இது நாங்கள் விளம்பரத்துக்காக சொல்ல, நான் நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்கன்னு நல்லா கமெண்ட்ல கேட்பீங்க, அதுக்காக சொல்கிறோம். நாங்கள் இந்த ஆயில் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் நம்ம ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம சிக்கனை போட்டுருவோம்.
எங்களோட சொந்த காசு போட்டு தான் வாங்கியிருக்கோம்
ஆமாம், நீங்கள் உடனே சொல்லுவீங்க, ஓ இந்த ஆயில் பேர் தான் சொல்கிறாங்க, ஓ நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணுறீங்களா, ப்ரொமோஷனுக்கு வேண்டி சொல்கிறீங்கன்னு கேட்பீங்க.
Promotion-ஆ?
எங்களுக்கு ப்ரொமோஷனும் ஆகலை, இன்னும் எங்கள் சேனலில் ஒன்றும் ஆகலை, நாங்கள் ப்ரொமோஷனும் தரல.
நாங்கள் வந்து உண்மையானது தான் நாங்கள் போடுவோம், ப்ரமோஷன் பண்ண மாட்டோம்.
அதுவும் நாங்கள் நல்ல பொருளாக இருந்தால் தான் அந்த பொருளில் என்ன ஒரு ஆபத்தும் மக்களுக்கு வராமல் இருந்தால் தான் நாங்கள் அந்த பொருளை பற்றி நாங்கள் சொல்லுவோம். அந்த ப்ரோ பொருள் நல்லா இருக்குன்னு சொல்லி யூஸ் பண்ண சொல்லி சொல்லுவோம். இல்லைன்னா நாங்கள் சும்மா எதுவுமே சொல்ல மாட்டோம். இவங்களுக்கு இப்படி சாப்பிட்டு போகலாம், இவங்களுக்கு இப்படி ஆனால் பரவாயில்ல, அப்படி ஆனால் பரவாயில்ல, சைடு எஃபெக்ட் வேணால் பரவாயில்ல நாங்கள் சொல்ல மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு அந்த மாதிரி எண்ணமும் கிடையாது. அப்படி சொல்லி எங்களுக்கு ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? உடனே கமெண்ட்ல இந்த மாதிரி கழுவி ஊற்றாதீங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்க? நீங்கள் கோல்டு வின்னர் ஆயில், இதே மாறா ஆயிலா, என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
டாக்டர் கோயில் வினரா அதுவும் இருக்கு.
மிஸ்டர் கோல்டு வின்னரா?
ம் ஆ மிஸ்டர் கோல்டு.
இப்போ நம்ம வந்து சில்லி போட்டுருவோமா?
ம்.
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கருவேப்பிலை போட்டு டெஸ்ட் பண்ணிப்போம்.
ஓ ஓகே.
ஓகே நம்ம வந்து சில்லி போட போகிறோம்
இது வந்து டெஸ்டிங் கருவேப்பிலை போட. நான் கொஞ்சம் தள்ளி தான் வீடியோ கையில் தெரிச்சிரும் இல்லை. ஓ பார்த்து பார்த்து
ஓகே நம்ம ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு காட்டுறோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சில்லி போட்டாச்சு பார்த்தீங்களா? இது நல்லா இப்போ நம்ம டீப்பாக ஃப்ரை ஆகட்டும். நல்ல ஒரு ரெட் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சில்லி எடுத்துப்போம். எடுத்துட்டு அதில் ஆனியன்லாம் கட் பண்ணி வச்சுட்டு ஃபினிஷிங்கில் எப்படி இருக்குது சில்லி, எப்படி இருக்குது, பக்காவாக இருக்கான்னு சொல்லி நம்ம பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஃபைனலாக பாருங்க, சில்லி ரெடி. பார்த்தீங்களா? என்ன கலரில் இருக்குது சில்லி சொல்லு?
ரெட் கலரில் இருக்கு.
நல்லா ரெட்டிஷ் கலரில் இருக்குது பார்த்தீங்களா
கலர் ஆட் பண்ணாமல் ரெட் கலரில் இருக்கு. கலர் ஆட் பண்ணாமல் இருக்கு.
பார்த்தீங்களா?
நிறைய பேர் கலர் ஆட் பண்ணுவாங்க.
எம்மியா? வாங்க இப்போ நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிடுவோம் நல்லா
டே கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி கலர் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தான் கெடுதல்.
நல்லா இப்போ நம்ம பிளேட் பிளேட்டில் மாற்றிப்போம்.
வாவ் வாட்
ஆனியன்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம்.
கியா பாத்தே.
கியா பாத்தேவா?
ஆ ஹிந்தியில் என்ன சொல்கிறது?
ம்.
வாயே வர மாட்டேன் ஆ அச்சா
कैसा आई? मेरा यूट्यूब चैनल आईडी का லைக் करो, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சப்ஸ்கிரைப் கரோ, கமெண்ட் கரோ.
ஆனா vlogs பார்த்தீங்களா? சில்லி வாவ், டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா?
பார்த்துடலாம். ம், எப்படி இவ்வளோ டேஸ்ட்டு வா
சும்மாலாம் சும்மாலாம் சொல்லக்கூடாது.
உண்மைதான் சொல்கிறேன், உண்மைதான்.
சூப்பராக இருக்கு
சும்மாலாம் நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன்.
இதுக்கு எ- எவ்வளோ ரேட்டிங் கொடுக்குறீங்க இந்த சில்லிக்கு, சிக்கன் சில்லிக்கு? டென்னுக்கு?
டென்னுக்கு டென்னு.
டென்னுக்கு டென்னா? ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கா?
யா.
அதுவும் அந்த ஆனியன் கூட அப்பா வேற லெவலு.
நான் இது வரைக்கும் சாப்பிட்டதுல இது பெஸ்ட்டு.
ஹோம்மேட் சில்லி
பெஸ்ட்டு தான். நான் இது வரைக்கும் சாப்பிட்டதுல விட இதுதான் ஸ்- வேற லெவல், நிஜமாக சொல்கிறேங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய்.